நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாவட்ட சீரமைப்பு கூட்டம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாவட்ட சீரமைப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் பி ஆர் ரமேஷ் தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் ரங்கபூபதி, செஞ்சி நகர தலைவர் சூரியமூர்த்தி, அனந்தபுரம் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் முகமது இத்ரீஸ் முன்னிலை வகித்தனர். செஞ்சி வட்டார காங்கிரஸ் தலைவர் சக்திவேல் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக மேலிட பொறுப்பாளர் வெங்கட் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகளுடன் கலந்துரையாடி ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் கண்ணன், தினகரன், மாவட்ட விவசாய அணி தலைவர் ஜோலதாஸ், துணைத் தலைவர் அரங்க சிவக்குமார், அன்பு செழியன், லட்சுமி, அம்மாள் மெடிக்கல் செல்வம், இளவரசன் காத்தவராயன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராஜாமணியுடன் செய்தியாளர் அருண் பிரகாஷ்.